திருக்குறள் நூலாசிரியர் thiruvalluvar. பால் காமத்துப்பால். இயல் கற்பியல்.
அதிகாரம் 127 அவர்வயின்விதும்பல். குறள் எண் 1261. வாளற்று புற்கென்ற கண்ணும் அவர் சென்ற நாளொற்றி தேய்ந்த விரல். வாளற்று புற்கென்ற கண்ணும் அவர் சென்ற நாளொற்றி தேய்ந்த விரல். விளக்கம்: என் கண்களும் அவர் வரும் வழியை பார்த்து பார்த்து ஒளி இழந்து அழகு கெட்டன. விரல்களும் அவர் சென்ற நாட்களை குறித்து ததட்டு ததட்டு தேய்ந்தன. அதிகாரம் 127 அவர்வயின்விதும்பல். குறள் எண் 1262. இலங்கிழாய் இன்று மறப்பின் என் தோள்மேல் கலங்கழியும் காரிகை நீத்து. இலங்கிழாய் இன்று மறப்பின் என் தோள்மேல் கலங்கழியும் காரிகை நீத்து. விளக்கம்: தோழி, காதலரின் பிரிவால் துன்புற்று வருந்துகின்ற இன்றும் அவரை மறந்து விட்டால் அழகு கெட்டு என் தோள் மேல் அணிந்துள்ள அணிகள் கழலுமாறு நேரும். அதிகாரம் 127 அவர்வயின்விதும்பல். குறள் எண் 1263. உரன் நசையை உள்ளம் துணையாகச் சென்றார் வரல் நசையை இன்னும் உளேன். உரன் நசையை உள்ளம் துணையாகச் சென்றார் வரல் நசையை இன்னும் உளேன். விளக்கம்: வெற்றியை விரும்பி ஊக்கமே துணையாக கொண்டு வெளிநாட்டுக்குச் சென்ற காதலர் திரும்பி வருதலை காண விரும்பியே இன்னும் யான் உயிரோடு இருக்கின்றேன். அதிகாரம் 127 அவர்வயின்விதும்பல். குறள் எண் 1264. கூடிய காமம் பிரிந்தார் வரவுள்ளேக் கோடு தேருமென் நெஞ்சு. கூடிய காமம் பிரிந்தார் வரவுள்ளேக் கோடு தேருமென் நெஞ்சு. விளக்கம்: முன்பு கூடியிருந்த காதலை கைவிட்டு பிரிந்த அவருடைய வருகையை நினைத்து என் நெஞ்சம் மரத்தின் கிளைகளின் மேலும் ஏறி பார்க்கின்றது. அதிகாரம் 127 அவர்வயின்விதும்பல். குறள் எண் 1265. காண்கமன் கொண்கனை கண்ணார கண்டபின் நீங்குமென் மென்றோள் பசப்பு. காண்கமன் கொண்கனை கண்ணார கண்டபின் நீங்குமென் மென்றோள் பசப்பு. விளக்கம்: என் காதலரை கண்ணார காண்பேனாக, கண்ட பிறகு என்னுடைய மெல்லிய தோளில் உண்டாகிய பசலை நிறம் தானே நீங்கிவிடும். அதிகாரம் 127 அவர்வயின்விதும்பல். குறள் எண் 1266. வருகமன் கொண்கன் ஒருநாள் பருகுவன் பெய்தல் நோய் எல்லாம் கெட. வருகமன் கொண்கன் ஒருநாள் பருகுவன் பெய்தல் நோய் எல்லாம் கெட. விளக்கம்: என் காதலன் ஒரு நாள் என்னிடம் வருவானாக, வந்த பிறகு என்னுடைய துன்ப நோய் எல்லோரும் தீருமாறு நான் நன்றாக நுகர்வேன்.
அதிகாரம் 127 அவர்வயின்விதும்பல். குறள் எண் 1267. புலப்பேன்கொல் புல்லுவேன் கொல்லோ கலப்பேன்கொல் கணன்ன கேளிர் விரன். புலப்பேன்கொல் புல்லுவேன் கொல்லோ கலப்பேன்கொல் கணன்ன கேளிர் விரன். விளக்கம்: என்னுடைய கண் போன்ற காதலர் வருவாரானால் யான் அவரோடு ஓடுவேனோ அல்லது அவரைத் தழுவுவேனோ, அவரோடு கூடுவேனோ? அதிகாரம் 127 அவர்வயின்விதும்பல். குறள் எண் 1268. வினைகலந்து வென்றீக வேந்தன் மனைகலந்து மாலை அயர்கம் விருந்து. வினைகலந்து வென்றீக வேந்தன் மனைகலந்து மாலை அயர்கம் விருந்து. விளக்கம்: அரசன் இச்செயலில் முனைந்து நின்று வெற்றி பெறுவானாக. அதன்பின் யாம் மனைவியோடு கூடியிருந்து அனறு வரும் மாலை பொழுதிற்கு விருந்து செய்வோம். அதிகாரம் 127 அவர்வயின்விதும்பல். குறள் எண் 1269. ஒரு நாள் ஏழு நாள் போல் செல்லும் சேள் சென்றார் வருநாள் வைத்து ஏங்கு பவர்க்கு. ஒரு நாள் ஏழு நாள் போல் செல்லும் சேள் சென்றார் வருநாள் வைத்து ஏங்கு பவர்க்கு. விளக்கம்: தொலைவில் உள்ள வெளிநாட்டிற்கு சென்ற காதலர் திரும்பி வரும் நாளை நினைத்து ஏங்கும் மகளிர்க்கு ஒரு நாள் ஏழு நாள் போல நெடிதாக கழியும். அதிகாரம் 127 அவர்வயின்விதும்பல். குறள் எண் 1270. பெறின் என்னாம் பெற்றக்கால் என்னாம் உறின் என்னாம் உள்ளம் உடைந்து கக்கால். பெறின் என்னாம் பெற்றக்கால் என்னாம் உறின் என்னாம் உள்ளம் உடைந்து கக்கால். விளக்கம்: துன்பத்தை தாங்காமல் மனம் உடைந்து அழிந்து விட்டால் நம்மை திரும்பப் பெறுவதனால் என்ன? பெற்றக்கால் என்ன? பெற்று பொருந்தினாலும் என்ன? எமது அலைவரிசையை பின்தொடரவும். நன்றி, வணக்கம்.